உங்க கரண்ட் பில் மாசம் 3000க்கு மேல வருதா? பில் பார்த்த உடனே ஷாக் ஆயிடுதா? அப்ப சோலார் பேனலுக்கு ஷிஃப்ட் ஆகுற டைம் வந்தாச்சு. அடுத்த மாசம் பில்லோட ஷாக் வரதுக்குள்ள கோயம்புத்தூர்ல இருக்க நம்ம மிடாஸ் டச் சோலாருக்கு உடனே கால் பண்ணுங்க. உங்க வீடு, ஆபீஸ், இண்டஸ்ட்ரீஸ் எதுக்கு வேணாலும் உங்க யூசேஜுக்கு சூட் ஆகுற மாதிரி ஆன் கிரிட் இல்ல ஹைபிரிட் சிஸ்டம்ஸ் இன்ஸ்டால் பண்ணி தரோம். அதுவும் இந்தியாலேயே சோலார் பேனலோட கிங் மேக்கர்னு சொல்ற வாரி, விக்ரம், அதானி மற்றும் டாடா மாதிரி பிராண்ட்ஸ், இன்வெர்டர்லயே பெஸ்ட் அண்ட் ஹை எஃபிஷியன்சி பிராண்டா இருக்க சோலார் எட்ஜ் மாதிரி டாப் குவாலிட்டி சிஸ்டம்ஸ் போட்டு நாங்க இன்ஸ்டால் பண்ணி தரோம். பிஎம்மோட சப்சிடி 78,000க்கும் நம்ம கிட்ட இன்ஸ்டால் பண்ணா கிடைக்கும். கவர்மெண்ட் பேங்க்ல இருந்து லோ இன்ட்ரெஸ்ட் லோன் கூட அரேஞ்ச் பண்ணி தரோம். ஒரு கால் போதும், எங்க இன்ஜினியர்ஸ் உங்க வீட்டுக்கே வந்து சோலார் எப்படி ஒர்க் ஆகும்னு டீடைலா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. கூடவே இன்ஸ்டலேஷனுக்கும் ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஹை பில்ஸுக்கு ஃபுல் ஸ்டாப் போடுங்க. மிடாஸ் டச் சோலாரோட ஸ்மார்ட் சேவிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஃபார் மோர் டீடைல்ஸ் ஸ்க்ரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு இப்பவே கால் பண்ணுங்க.